ஓம் நம சிவாய. தாரகாசுரன் பெற்ற வரமும் தேவர்கள் துயரமும். நைமிசாரண்யவாசிகள் சூதமாமுனிவரை நோக்கி, மாபெரும் பாக்கியசாலியான வியாசரது மாணவரே, சிவனாரின் திரிபுர வெற்றியை பற்றி கூற வேண்டும். அந்த திரிபுரத்தின் வடிவம் என்ன? அந்த திரிபுரத்தில் இருந்த படைபலம் எவ்வளவு? சிவபெருமானது சேனை எவ்வளவு? இவற்றை நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். சூதமாமுனிவர் சொல்லலானார். நற்பேருள்ள சிவநேச செல்வர்களே, எந்த கதையை கேட்டால் உலக மக்களின் துயர் நீங்குமோ அத்தகைய புண்ணிய சரித்திரத்தை நீங்கள் கேட்டீர்கள். மாயாஜாலம் செய்பவரையும் மயங்க வைக்கும் மாபெரும் மாயனான தாரன் என்ற அசுரனுக்கு தாரகன் என்ற ஒரு புதல்வன் இருந்தான். அவன் தன் ஆசிரியனின் உத்திரவை பெற்று மது என்ற மிகவும் அழகான வனத்துக்கு சென்று தேவர்கள் அனைவரையும் வெற்றி பெறுவதற்கு அருந்தவம் செய்ய எண்ணினான். இரு கைகளையும் ஒரு காலையும் தூக்கி கொண்டு சூரியனை பார்த்து கொண்டும் 100 ஆண்டுகள் கடுந்தவம் செய்தான். பிறகு மேலும் 100 ஆண்டுகள் வரை பெருவிரலை ஊன்றிக் கொண்டும், 100 ஆண்டுகள் வரை வெறும் நீரை மட்டும் உட்கொண்டும், 100 ஆண்டுகள் வெறும் காற்றை மட்டும் உட்கொண்டும், 100 ஆண்டுகள் ஜலத்தில் இருந்து கொண்டும், 100 ஆண்டுகள் வெயிலிலும், 100 ஆண்டுகள் பஞ்சாக்னியின் மத்தியிலும், 100 ஆண்டுகள் மரங்களின் கிளைகளை பிடித்து கொண்டும், 100 ஆண்டுகள் அதோமுகமாகவும் இருந்து கேட்பவர்கள் மனமும் அஞ்சத்தக்க வகையில் அகோர தபஸ் செய்து வந்தான். அதனால் அவனது சிரத்திலிருந்து மகத்தான தேஜஸ் கிளம்பியது. அந்த தவாக்னி தேவர்களின் உலகங்களை சுட்டெரிக்கலாயிற்று. தேவேந்திரன் கூட எங்கே இந்த அசுரன் தன் பதவியை கைப்பற்றி விடுவானோ என்று பயப்பட்டான். வெப்பத்தால் மிகவும் துயரத்தை அடைந்த தேவர்களோ, இதென்ன விந்தை, சிவபெருமான் அகாலத்தில் பிரம்மாண்ட சம்ஹார செய்ய போகிறாரோ என்று சந்தேகப்பட்டார்கள். பிறகு யாரோ ஓர் அசுரன் பிரம்மதேவனை குறித்து அத்தகைய பயங்கரமான தவத்தை செய்கிறான் என்று தெரிந்தது. உடனே தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த அசுரனுக்கு பிரம்மதேவர் கொடுக்க கூடாத அரும்பெரும் வரங்களை கொடுக்காவிட்டாலும் கூட அவனால் எல்லா உலகங்களுக்கும் அனர்த்தம் விளையும். அப்படியே பிரம்மா வரங்களை கொடுத்தாலும் அவன் அசுரன் ஆகையால் அவனால் உலகங்களுக்கு நாசம் ஏற்படும். ஆகையால் நான்முக பிரம்மாவிடமே இதை பற்றி கேட்போம் என்று ஆலோசித்துக் கொண்டு விரைந்து சென்று அவரை கும்பிட்டு விட்டு தாரகாசுரன் செய்யும் அகோர தவத்தை பற்றி அறிவித்தார்கள். அவர்கள் மூலம் விஷயம் அனைத்தையும் பிரம்மதேவர் தெரிந்து கொண்டு அந்த தாரகாசுரன் கடுந்தவம் செய்யும் இடத்திற்கு அன்னவாகனத்தில் சென்று அவனுக்கு காட்சியளித்து, உன் கடினமான தவத்தை கண்டு நாம் மகிழ்ந்தோம், உனக்கு வேண்டிய வரத்தை கேள், தருகிறோம்.
நாளை இந்த கதை முடியும் பொழுது இன்றைய கதையில் உள்ள வார்த்தைகளுக்கும் நாளை கதையில் உள்ள வார்த்தைகளுக்கும் விளக்கம் சொல்லப்படும். ஓம் நம சிவாய.